நாட்டுக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட நூற்று தொண்ணூற்று ஆறு வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளின்படி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
බොරු ප්‍රචාරයක් යනවා මේ වාහන එකසිය අනූහයක් ආවා කියලා අවුරුද්ද පැනපු වාහන. ඇත්තටම මේ පළවෙනි ෂිප්මන්ට් එකේ ලංකාවට පැමිණියෙත් වාහන එකසිය අනූහයයි. ඒ එකසිය අනූහයම පැරණි වාහන වෙන්න ක්‍රමයක් නෑ. මොකද ඒකේ දෙදහස් විසිදෙක, විසිතුන, විසිහතර යන අවුරුදු වල වාහන තියෙනවා. මුලින් පැහැදිලි කරන්න ඕනේ මේ ක්‍රමය මොකද්ද කියන එක. ඇත්තටම දැන් ලංකාවේ නවතම ක්‍රමය තියෙන්නේ B L date එක, කියන්නේ නැව්ගත කරන දිනේ ඉඳලා අවුරුදු තුනක් පස්සට පස්සට මැනුෆැක්චර් කරපු වාහනයක් ලංකාවට ගේන්න පුළුවන් කියලා. මේක ඇත්තටම උනේ දෙදහස් විතර අපි බැලුවොත් දෙදහස් විසිදෙකේ පෙබරවාරි මාසෙන් පස්සේ මැනුෆැක්චරින් මන්ත් එකක් තියෙන ඕනම වාහනයක් ලංකාවට ගේන්න හැකියාව තියෙනවා. ඉතින් මේක ඇත්තටම උනේ ගොඩක් ෂිපර්ස්ලාට මේ දෙදහස් විසිදෙකේ මාසේ, කියන්නේ ගැසට් එකේ තියෙන ප්‍රශ්නයක් තියෙනවා, මැනුෆැක්චරින් මන්ත් එක අපිට සර්ටිෆයි කරගන්න බැරි නම් ඒක ඒ මැනුෆැක්චරින් ඉයර් එකේ ජනවාරි පහළොව ලෙස තමයි ගත්තේ. එතකොට දෙදහස් විසිදෙකේ වාහනයක් ලංකාවට ගේන්න නොහැකියාවක් තිබ්බා අන්ලෙස් අපිට පුළුවන් නම් මේ මැනුෆැක්චරින් මන්ත් එක ඔතෙන්ටික් ලෙටර් එකකින් සර්ටිෆයි කරන්න. ඒ කියන්නේ එක්කෝ ඩීලර් කෙනෙක්, මදර් කම්පැනි එකෙන් හරි කොහෙන් හරි සර්ටිෆයි කරන්න.
தற்போதைய பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கப்பலில் ஏற்றும் திகதியிலிருந்து மூன்று வருடங்களுக்கு முன்னதாக உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சட்ட ரீதியாக அனுமதி உள்ளது. சுங்கத்தினால் இந்த வாகனங்கள் முறையாக பரிசோதிக்கப்பட்டதன் பின்னர் குறித்த வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. எனவே பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் எந்தவொரு வாகனமும் மீளேற்றுமதி செய்யப்பட மாட்டாது எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.